2024 நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற முறைகேடுகளை மூடி மறைக்க பார்க்கும் ஒன்றிய அரசு பல்வேறு தொகுதிகளில் பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் மோசடி நடைபெற்றிருப்பதை தீஸ்தா செதல்வாத் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை அம்பலப்படுத்தி இருக்கிறது. அது குறித்து 2024 திருடப்பட்ட தீர்ப்பு என்கின்ற தலைப்பில் ஆகஸ்ட் 8 வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு அன்பகத்தில் பரகல பிரபாகர் உரையாற்றுகிறார். மேலும் Academy of Marxist Studies Mathur Sathya உரையாற்றுகிறார். அனைவரும் வருக.
நீங்கள் பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் இந்த இராணுவ சதி புரட்சி வந்து நடந்து ஆட்சியை கைப்பற்றுவது என்பது ரொம்ப சர்வசாதாரணம், பாகிஸ்தான் போலவே. அதனால் மாணவர்கள் வந்து அதில் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு இராணுவ ஆட்சி வந்து வந்துடக்கூடாது, அல்லது இராணுவத்தின் தயவில் வந்து ஒரு கட்சி வந்து ஆட்சி நடத்தக்கூடாது, அல்லது இராணுவத்தை கூட்டாக வைத்துக்கொண்டு எப்படி அவாமி லீக் ஆட்சி செய்ததோ, அவாமி லீக்ன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு
சீர்திருத்தங்களை வேகமாக செயல்படுத்தியவர் அப்படின்ற மாதிரி எல்லாரும் அவரை சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுதும் கூட இன்னைக்கு மக்கள் அவர் மீது இவ்வளவு கோபம் கொள்வதற்கான வேறு காரணங்கள், இந்த இடஒதுக்கீடு அப்படின்றது உடனடியான காரணம், வேறு காரணங்கள் இருப்பதற்கு என்ன சாத்தியம்?
15 ஆண்டுகளில் வந்து சாலைகள், மேம்பாலங்கள், மெட்ரோ திட்டம், டெவலப்மெண்ட்லாம் வந்து நடந்திருக்கு. இதெல்லாம் நடந்திருந்தாலுமே கூட அதே பிரச்சனை வந்து அங்கேயும் வந்திருக்கு. அதே குற்றச்சாட்டு இவங்க கட்சி மேலேயும் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு ஷேக் ஹசீனாவே வந்து தன்னுடைய அலுவலக உதவியாளர் வந்து ஊழல் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி அவர் விசாரிக்க சொல்லியிருக்கிறாங்க. அவர் வந்து 250 கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்கிறார், ஒரு அலுவலக உதவியாளர். இப்போ ஜமாத்தி இஸ்லாமி மற்றும் வந்து பாகிஸ்தான் ISI இவங்க தான் வந்து தூண்டி விட்டாங்க இந்த போராட்டம்னு. இந்த கிரெடிட்டை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கறது என்பது வந்து
200 ஆண்டு கால அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறச் செய்தவர் sheikh mujibur rahman அப்படின்ற ஒரு பெயர் அவருக்கு இருக்கு. அப்படிப்பட்ட முஜிபுர் ரஹ்மானுடைய சிலை இன்னைக்கு வந்து தாக்குதலுக்குள்ளாக்கப்படுது.
75ல் அவர் கொல்லப்படுறாரு. அப்புறம் வந்து இராணுவ ஆட்சி நடக்குது. இவங்க 91ல் வராங்க. இவங்க வந்தது பிறகு இவங்க தொடர்ந்து 15 ஆண்டுகளாக ஆளும் போதே இவங்களும் அந்த மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சியை வந்து கொண்டு வராங்க. அப்போ மக்கள் வந்து அந்த கோபம் வந்து எங்கே திருங்குதுன்னா அந்த கட்சி மேலே, அவாமி கட்சி நிர்வாகிகள், பிரமுகர்கள், அமைச்சர்கள், இவங்கெல்லாம் யாருன்னா.
வணக்கம், இது AranSei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் நாதன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
பங்களாதேஷ கடந்த 15 ஆண்டுகளாக ஆட்சி செய்த அவாமி லீக் கட்சி, அதனுடைய தலைவர் ஷேக் ஹசீனாவினுடைய ஆட்சி மாணவர்கள் மக்கள் இணைந்த அந்த போராட்டத்தினால் இன்னைக்கு வீழ்த்தப்பட்டிருக்கு. ஹசீனா வந்து பங்களாதேஷ்லேருந்து தப்பி ஓடி இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. டெல்லியில இன்னைக்கு வந்து ஒரு விமான தளத்துல அவங்க தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எதிர்கட்சிகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிரீஃபிங் கொடுத்திருக்கிறாரு. அதுல நாங்கள் ஷேக் ஹசீனாவுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம், இந்தியா ஆதரவாக இருக்கும். 24 மணி நேரம் தான் ஆயிருக்கு அவங்க வந்திருக்காங்க, அவங்க கிட்ட பேசுவோம், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இப்போ இன்னொரு புறம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் எழுதுவதை பார்க்கும் பொழுது இந்த போராட்டத்தை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்றது ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. ஏதோ அங்கு மாணவர்களும் மக்களும் இணைந்து வந்து ரிசர்வேஷனுக்கு எதிராக போராட்டம் நடத்தினார்கள், Bangladesh உருவாக காரணமாக இருந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மானினுடைய சிலை உடைக்கப்படுவது வருத்தம் அளிக்கிறது அப்படின்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. இதை எதோடு ஒப்பிடுறாங்கன்னா, பெர்லின் சுவர் வீழ்ந்ததற்கு பிறகு கிழக்கு ஜெர்மனியில் லெனினுடைய சிலைகள் உடைக்கப்பட்டது, அதோடு ஒப்பிட்டு அப்ப எந்த வருத்தம் இருந்ததோ அதே மாதிரியான வருத்தம் இன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வரலாற்றில் ஒரு தனிநபர் வகிக்கக்கூடிய பாத்திரம் ரொம்ப முக்கியமானது ஒன்று. அந்த வரலாற்று சூழலோடு அதை பார்க்க வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒட்டுமொத்தத்தில் இந்த போராட்டம், இந்த போராட்டத்தில் வைக்கப்படக்கூடிய இரண்டு வேறு கருத்துக்கள் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இந்த போராட்டம் வந்து இந்த இடஒதுக்கீடு எதிர்த்து நடந்த போராட்டம் அப்படின்னு பார்க்கறது வந்து அந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு மட்டும் புரிந்து கொள்ளக்கூடாது. இப்போ நமது ஊரில் கொடுக்கக்கூடியது வந்து கல்வி ரீதியாக சமூக ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு கொடுக்குற ஒதுக்கீடு தான் நம்ம ஊரில் இருக்குது. அங்கே இருக்கிற இப்போ பிரச்சனைக்குரிய இடஒதுக்கீடு என்பது 1971 Bangladesh வந்து வங்கதேசம் வந்து பாகிஸ்தான்லேருந்து பிரிந்து தனி நாடாக உருவாகுது. அந்த போராட்டத்தில் பங்கேற்ற தியாகிகளின் வாரிசுகளுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும். அது வந்து 30%, கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு. அது அந்த இடஒதுக்கீடுன்னு வந்து அறிவிக்கிறாங்க. அறிவிச்ச உடனே யார், அவாமி லீக் sheikh hasina இப்போ இந்தியாவில் இருக்கிறாங்களே அவங்களுடைய கட்சி, அவங்க அந்த பிரதமர் தான் இதை வந்து அறிவிக்கிறாங்க. இப்போ ஷேக் ஹசீனாவோட அவாமி லீக் வந்து mujiburrahman ஆரம்பித்த கட்சி, இவங்களே அவருடைய மகள் தான். அப்போ வந்து நேச்சுரலாக வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து யார் தீர்மானிப்பாங்க, யாருக்கு போகும் அப்படின்னு சொன்னால் இவங்க அவாமி லீக்கு ஆளுங்கட்சியினுடைய உறுப்பினர்கள், அவங்களுடைய இதுக்கு தான் வந்து கண்டிப்பாக வந்து போகும், ஒருதலை பட்சமாக தான் போகும்.
ஒருதலை பட்சமாக இருக்குது.
இல்லை உண்மையிலேயே கொடுக்கறதா இருந்தால் கூட 30% என்பது ரொம்ப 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 அதிகம். பொதுவாக பார்க்கும்போது வந்து மாணவர்கள் அங்கே பங்களாதேஷில் வந்து 17 கோடி மக்கள் தொகை வந்து இருக்குது. வேலை வாய்ப்பின் மீது நம்ம இந்தியாவை போல் அங்கேயும் வந்து அதிகம்
அதான் அதுல ஒரு விஷயம் தெளிவுபடுத்த வேண்டியது இருக்கு. அந்த இடஒதுக்கீட்டை வந்து sheikh hasina ரத்து செய்யறாங்க. ஆனா நீதிமன்றம் வந்து ரத்து செய்தது தவறுன்னு சொல்றாங்க. ஆனா மாணவர்களும் மக்களும் வந்து நீதிமன்றம் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது ஹசீனாவினுடைய கருத்து தான் நீதிமன்றம் தெரிவிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சொல்கிறாங்க. அங்கே நீதிமன்றமோ மீடியாவோ எல்லாமே வந்து இவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறதாக தான் எல்லா பத்திரிகை செய்திகளும் வந்து சொல்கிறாங்க. நம்ம இதில் இருக்கிறத விட இன்னும் மோசமான அளவில் அங்கே வந்து ஒரு எதேச்சதிகாரம் வந்து நிலவுகிறது. பின்னாடி நீங்கள் சொன்னது தாண்டி நீதிமன்றமே அதை ரத்து செய்யுது, இறுதியாக ரத்து செய்யுது. இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வந்து சேதாரம் என்பது அதிகரித்து விட்டது. கிட்டத்தட்ட 300க்கு பேர் மேலே வந்து மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதில் 250 பேர் மக்கள், ஒரு 10-12 பேர் போலீஸ்காரங்க. இதையெல்லாம் வந்தது பிறகுதான் மாணவர்கள் வந்து இனி எதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்ற நிலைமைக்கு வந்து வராங்க. அதனால் வந்து இந்த இடஒதுக்கீடு என்பது வந்து இந்த அவாமி லீக்கு மற்றும் நீதிமன்றத்தினால வந்து திணிக்கப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடு என்பது வந்து இளைஞர்கள்ட்ட மாணவர்கள்ட்ட வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்தியது என்பது வந்து உண்மை. அந்த கோபத்துக்கு எல்லா தார்மீக அடிப்படையும் வந்து அந்த சமூகத்தில் வந்து இருக்கு. இப்போ வங்கதேசம் வந்து ஜவுளி ஏற்றுமதியில் வந்து சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்த ஆயத்த ஆடையில் வந்து ரெண்டாவது நாடாக வந்து திகழுது. இருந்தாலுமே அங்கே வந்து வேலைவாய்ப்பின்மை வந்து அதிகம். ஜவுளி தொழிலில் 40 லட்சம் பேர் வேலை பார்த்தாலும் கூட நீங்கள் படிச்சுட்டு வரக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்கும் வந்து வேலை கொடுக்கக்கூடிய இடமா வந்து அது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது வந்து இந்த பிரச்சனை என்பது வந்து கொழுந்து விட்டு எரிகிறது. இரண்டாவது, அரசு வேலைகள் என்பது வந்து வங்கதேசத்தில் வந்து குறைவு. எப்படி நம்ம இதில் வந்து எல்லாமே வந்து கான்ட்ராக்ட் லேபர் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்களோ அதே போல் அங்கேயும் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அங்கேயும் வந்து நிரந்தர வேலை என்பது வந்து குறைவு. அதுலேயும் இந்த இடஒதுக்கீடுன்ற பேரில் வாரிசுகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அவாமி லீக் வந்து பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து அந்த ஒரு கட்சியினுடைய சர்வாதிகார ஆட்சி மேலே போல வந்து நடத்தி கொண்டு போகிறாங்க. எதிர்கட்சி தலைவர் வந்து சிறையில் இருக்கிறாங்க. போன தேர்தலை வந்து எதிர்கட்சி வந்து புறக்கணிச்சிருக்குது. ஏன்னா நீங்கள் நியாயமாக தேர்தல் நடத்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து காணாமல் போயிருக்கிறாங்க. அப்புறம் வந்து மீடியாவை கண்ட்ரோல் எடுத்துருக்குறாங்க. கருத்துரிமை வந்து இல்லை, பேச்சுரிமை வந்து இல்லை. இரண்டாவது, அங்கே வந்து இந்த மாதிரி போராட்டங்கள் நடந்தால் துப்பாக்கி சூடு நடத்துவது என்பது வந்து ஒரு பொதுவான வழக்கமாக இருக்குது. ஆனால் இப்போ சமீபத்தில் நடந்த போராட்டங்களில் 300 பேர் கொல்லப்பட்டதுன்றது இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை. அப்போ இதெல்லாம் சேர்த்து தான் இந்த sheikh hasina வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்து நாட்டை விட்டு வெளியேறும் போக்கு வந்ததே தவிர இது வந்து இடஒதுக்கீடு என்று சுருக்கி பார்ப்பது. சொல்லப்போனால் மக்கள் வந்து அந்த மொமெண்டம் அதுக்கு வந்து காத்திருக்கிறாங்க. எப்படி இலங்கையில் வந்து ராஜபக்சே வெளியேற்றம் என்பது நடந்ததோ, ஒரு காலத்தில் வந்து ராஜபக்சே வந்து ஆதரித்து இருந்த அதே மக்கள் பின்னாடி வந்து மாறிக்கிறாங்க. அதே போல் இங்கேயும் அது மாதிரி நடந்திருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்போ ஹசீனாவினுடைய அந்த 15 ஆண்டு கால ஆட்சி, இல்லை அதற்கு முன்னாடி இருந்த ஆட்சி, இது எல்லாமுமே வந்து ஒரு சீர்திருத்தங்களை வேகமாக செயல்படுத்தியவர் அப்படின்ற மாதிரி எல்லாரும் அவரை சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுதும் கூட இன்னைக்கு மக்கள் அவர் மீது இவ்வளவு கோபம் கொள்வதற்கான வேறு காரணங்கள், இந்த இடஒதுக்கீடு அப்படின்றது உடனடியான காரணம், வேறு காரணங்கள் இருப்பதற்கு என்ன சாத்தியம்?
இல்லை, முக்கியமான காரணம் வந்து இந்த எதேச்ச அதிகாரம் தான் முக்கியமான காரணம். அப்படி இருக்கும் பொழுது வந்து எதிர்கட்சிகளை வந்து செயல்பட அனுமதிக்க மறுக்கிறது. இந்த மாதிரி இன்டலெக்சுவல்ஸ் யாராக இருந்தாலும் வந்து பேசுறதுக்கு உரிமை இல்லை. அப்படி ஒரு நிலைமை வந்து கொண்டு வந்துட்டாங்க.
உதாரணத்துக்கு இப்ப இந்தியாவில் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் இங்க இருக்கக்கூடிய அரசு நிறுவனங்களில் வைத்து மிரட்டப்படுவது, அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவது. நம்ம பேசிட்டு இருக்க அதே நேரத்துல இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் சிறையில் இருக்கிறாரு. அதே போல் தமிழ்நாட்டுல இன்னைக்கு செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறார். அது மாதிரி பலர் ஒவ்வொரு மாநிலத்திலையும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி நாம இதை ஒப்பிட்டு சொல்ல முடியுமா?
ஆமாம், இதை விட இன்னும் அதிகமாகவே அங்கே சொல்லலாம். இங்கே இந்தியாவில் கூட வந்து ஒரு எதிர்கட்சிகள்னு ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லலாம். அங்கே அது கூட இல்லாத ஒரு சூழல். இரண்டாவது, இவங்க வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக பவரில் இருக்கிறாங்க. இவங்களுக்கே 76 வயசு. அப்போ இவங்களை சுற்றி வந்து ஒரு ரூலிங் கிளாஸ் வந்து ஒரு கும்பல் உருவாகுது. அவங்க மேலான ஊழல் குற்றச்சாட்டு. இப்போ sheikh hasina வந்து எதிர்கட்சி தலைவர் கலிதாசியா வந்து ஊழல் குற்றச்சாட்டில் தான் வந்து சிறையில் வச்சிருக்கிறாங்க. அதே குற்றச்சாட்டு இவங்க கட்சி மேலே வந்து இருக்குது. உதாரணத்துக்கு ஷேக் ஹசீனாவே வந்து தன்னுடைய அலுவலக உதவியாளர் வந்து ஊழல் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி அவர் விசாரிக்க சொல்லியிருக்கிறாங்க. அவர் வந்து 250 கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்கிறார், ஒரு அலுவலக உதவியாளர் மட்டும். இந்த மாதிரி எப்படி சாதாரண உதவியாளர் இந்த மாதிரி எப்படி சந்தேகம் வருதுன்னா, இவங்க கவனத்துக்கு போயிருந்தார், அடிக்கடி ஹெலிகாப்டர்ல பயணம் பண்றாரு அப்படின்னு சொல்லி, அப்ப என்னன்னு விசாரிங்கன்னு ஒன்று தான் அது வந்திருக்குது.
உதவியாளர், சாதாரண உதவியாளர். <laughs>
அப்படி இருக்கும்போது அமைச்சர்கள், அதிகாரிகள் இப்படி வந்து இந்த ஊழல் குற்றச்சாட்டு என்பது அந்த வட்டம் வந்து அதிகம். இப்போ தனிநபர் வருமானம் அதிகரிச்சிருக்குது, பொருளாதாரம் அதிகரிச்சிருக்குது. அவாமி லீக் வந்து ஒரு செக்யுலர் பார்ட்டி. நீங்கள் எதிர்கட்சி பிஎன்பியோட ஒப்பிடும்போது, அந்த bangladesh தேசியவாத கட்சியோட ஒப்பிடும்போது அது கொஞ்சம் மதம் சார்ந்த கட்சின்னு சொல்லலாம். இவங்க அப்படியும் வந்து இல்லை. இப்போ இந்த 15 ஆண்டுகளில் வந்து சாலைகள், மேம்பாலங்கள், மெட்ரோ திட்டம் அந்த மாதிரி வந்து நிறைய டெவலப்மெண்ட்லாம் வந்து நடந்திருக்கு. இதெல்லாம் நடந்திருந்தாலுமே கூட எப்படி வந்து இந்த தாராளமயமாக்கம், உலகமயமாக்கம் வந்து இருப்பவர் இல்லாதவர் இந்த ஏற்றத்தாழ்வை வந்து அதிகரித்திருக்கிறதோ அதே பிரச்சனை வந்து அங்கேயும் வந்திருக்கு. எப்படி வந்து இந்தியாவில் வந்து அதானி அம்பானி 1.5% பேர் வந்து பெரும்பான்மை சொத்துக்களை வைத்திருக்கிறார்களோ அதே மாதிரியான நிலைமை தான் bangladeshல. bangladeshலயும் பில்லியனர்லாம் அதிகரிச்சுட்டு போனாலும் இல்லாதவர்கள், வேலை இல்லாதவர் என்ற எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டு போகுது. இதை வந்து அவங்க அட்ரஸ் பண்ண தவறிட்டாங்க. இது முக்கியமான காரணம். ரெண்டாவது வந்து அந்த அதிருப்திக்கு வந்து பேசுவதற்கான ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்கணும், அதை மறுத்துட்டாங்க.
ஒரு சேஃப்டி வேல் மாதிரி டெமோக்ராட்டிக்கான ஒரு மூமெண்ட்டுக்கு இடம் இல்லைங்க.
இடம் இல்லை. அப்புறம் வந்து இப்போ இந்த ஏற்றுமதி துறையிலேயே வந்து அந்த தொழிலாளிகள்லாம் போராடி இருக்கிறாங்க, அதுலேயும் துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. அப்போ அவங்க குறைந்தபட்ச கூலிக்காக வந்து போராடுறாங்க. இந்த போராட்டங்களையும் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அடுத்தது வந்து bangladesh வந்து இந்தியாவுக்கு ஆதரவான ஒரு ஸ்டாண்டை வந்து அவாமி லீக் வந்து எடுக்குது. எதிர்கட்சியோ அங்கேயோ வந்து ஒரு ஆன்டி இந்தியான்ற ஒரு அந்த ஒரு ஒரு மூடும் வந்து அங்கே வந்து இருக்குது. இப்போ இந்தியா வந்து ஷேக் ஹசீனாவை ஆதரிக்கிறது காரணம் வந்து என்னன்னு சொன்னால், அவங்க வந்து வடகிழக்கு மாநிலங்களில் இருந்த போராளி குழுக்கள் வந்து வங்கதேசத்துலேருந்து செயல்படக்கூடாது அப்படின்றத உருவாக்கியிருக்கிறாங்க. உல்ஃபா தலைவர்லாம் வந்து சரண்டர் ஆகிறதுக்கு அந்த டெசிஷன் ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் வந்து 7 வடகிழக்கு மாநிலங்களுக்கான பொருட்களை வந்து நீங்கள் வங்கதேசம் வழியாக கொண்டு போகலாம், இல்லைன்னா நீங்கள் சுற்றிட்டு வந்து பல 100 கிலோமீட்டர் சுற்றிட்டு போகணும், அதை அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. நதிநீர் ஒப்பந்தம் வந்து அலோவ் பண்ணி அதை கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்ந்து இந்தியா வந்து தன்னுடைய ஃப்ரெண்டாக வந்து அவங்கள ஷேக் ஹசீனா வந்து பார்க்குது. இன்னொரு தரப்பு வந்து இந்தியாவுக்காக இவங்க வந்து நிறைய விட்டு கொடுக்குறாங்க, இது வந்து நம்மளுடைய வங்கதேசத்துக்கு என்னுடைய வளர்ச்சிக்கு வந்து எதிரானது, அப்படிப்பட்ட போக்கும் வந்து இருக்குது. அப்போ வந்து இவ்வளவு சீர்திருத்தங்கள் நடந்த பிறகும் வந்து ஏன் இந்த நிலைமை வந்திருக்குது அப்படின்னு சொன்னால், இது வந்து பல நாடுகள் நடந்திருக்கு,
சீர்திருத்தம் அப்படின்றது மக்களில் ஒரு சாராருக்கு மட்டும் பெருசா போய் சேருது.
ஒரு சராருக்கு மட்டும் போகுது.
ஓகே,
இப்போ நீ இந்தியாவோட வந்து பெர் கேபிட்டா இன்கம் வந்து அதிகம், ஹியூமன் இண்டெக்ஸில் வந்து நம்ம bangladesh நம்மளோட அட்வான்ஸாக தான் இருக்குது. இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த பிரச்சனைகளும் வந்து அதிகம் இருக்குது.
சொத்துக்கள் பரவலாக்கல.
சொத்துக்கள் பரவலாகலை, வேலையின்மை வந்து பிரச்சனை அதிகம், அரசு வேலை இதெல்லாம் வந்து குறைவு, அதுலேயும் வந்து இந்த இடஒதுக்கீடு அப்படி எல்லாம் சேர்ந்து வந்து தான் இந்த பிரச்சனைக்கு வந்து காரணம்.
தஸ்லிமா நஸ்ரீன் இந்தியாவில் தஞ்சம் புகுந்திருக்கக்கூடிய எழுத்தாளர், அவங்க வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க, என்னை எந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் bangladeshலேருந்து திரட்டி விட்டார்களோ அந்த சமயத்துல அதற்கு ஆதரவாக sheikh hasina இருந்தாங்க. இன்னைக்கு அதே ஷேக் ஹசீனாவை அதே இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் திருத்தி விட்டு இருக்கிறாங்க, அவங்க இந்தியாவுக்கு வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையிலே அந்த போராட்டத்தை வெறும் அப்படியாக குறுக்க முடியுமா? அந்த மக்கள் நடத்திய, மாணவர்கள் நடத்திய போராட்டத்தை அப்படியாக குறுக்க முடியுமா?
நிச்சயமா அப்படி சுருக்கி பார்க்க முடியாது. ஏன்னா இந்த டிமாண்ட்ல எதுவுமே வந்து மதம் சார்ந்த டிமாண்ட் எதுவுமே இதுல வந்து இல்லை. நீங்க வந்து இஸ்லாத்துக்கு விரோதமா நீங்க வந்து செயல்பட்டீங்க அப்படின்ற மாதிரி எந்த டிமாண்டும் வந்து இல்லை. இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பொருளாதார கோரிக்கை தான். இதுல வந்து ஜமாத்தே இஸ்லாமி இவங்கெல்லாம் வந்து ஸ்கோர் பண்றதுக்கு முயற்சி பண்ணாலும் மக்கள் வந்து அதை மட்டும் காது கொடுத்து கேட்குற நிலைமையில வந்து இல்லை. அதனால வந்து இது அப்படி பார்க்க முடியாது. இப்போ தஸ்லிமா நஸ்ரீன் மட்டும் இல்லை, ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாத்திகம் பேசக்கூடிய ஒரு சில பிளாகர்ஸ்லாம் வந்து bangladesh வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அங்கே எழுதிக்கிட்டு இருந்தவங்க. அதெல்லாம் வந்து நடந்திருக்குது. ஆனால் இன்னொரு புறம் வந்து mujiburrahman அந்த படுகொலையில் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் வந்து தூக்கு தண்டனை, அந்த வழக்கு நடக்கிறது, அந்த தண்டனை நிறைவேற்றம் அதுவும் வந்து நடந்திருக்குது, பேரலாக நடந்திருக்கு.
பேரலா.
இவங்க வந்து இந்த மாதிரி மத அடிப்படைவாதிகளை வந்து அடக்கி தான் வந்து வச்சிருந்தாங்க. யாரு? sheikh hasina. தஸ்லிமா நஸ்ரீன் வந்து ஒரு தனி சிறப்பான சம்பவம். இப்போ ஜமாத்தி இஸ்லாமி மற்றும் வந்து பாகிஸ்தான் ISI இவங்க தான் வந்து தூண்டி விட்டாங்க இந்த போராட்டம்னு. இந்த கிரெடிட்டை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கறது என்பது வந்து பொருத்தமாக வந்து இல்லை. இது வந்து பல பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் ஒன்று சேர்ந்து மக்கள், மாணவர்கள் வந்து போராடி இருக்கிறாங்க. இதில் அவங்க வைக்கிற டிமாண்டில் வந்து இப்போ கடைசியாக வந்து இவங்க ராஜினாமா பண்ணணும், இவங்களுடைய அமைச்சர்கள் வந்து ராஜினாமா பண்ணணும், இவங்களை வந்து விசாரிக்கணும். அப்புறம் இடைக்கால அரசாங்கம் வருதுன்னா கூட அது இராணுவத்தின் தயவில் வந்து வரக்கூடாது.
அது ரொம்ப முக்கியமான கோரிக்கை மாணவர்கள் முன்வைக்கிறாங்க.
அதெல்லாம் அப்படி வைக்கும் பொழுது இதில் வந்து மதம் வந்து எங்கே வந்திருக்குது? அதனால் இது முழுக்க முழுக்க இதை மதவாத அமைப்புகள் தூண்டிவிட்ட போராட்டம் என்று பார்ப்பது தவறு என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நீங்க சொன்னீங்க. இப்ப மக்களோடு இணைந்து மாணவர்கள் நடத்திய போராட்டம், அடுத்து அமைய இருக்கக்கூடிய இடைக்கால அரசு அப்படின்றதுல இராணுவத்தினுடைய பங்கு இருக்கக்கூடாது அப்படின்னு மாணவர்கள் வைக்கக்கூடிய அந்த கோரிக்கையின் மூலமாக அந்த போராட்டத்தை எப்படி புரிந்து கொள்வது?
நீங்கள் bangladesh ஐ பொறுத்த வரைக்கும் இந்த இராணுவ சதி புரட்சி வந்து நடந்து ஆட்சியை கைப்பற்றுவது என்பது ரொம்ப சர்வசாதாரணம். பாகிஸ்தான் போலவே நீங்கள் mujiburrahman வந்து 75ல் வந்து 71 பவருக்கு வராரு. 75ல் அவர் குடும்பத்தினர் கொல்லப்படுறாங்க, அவரும் கொல்லப்படுறாரு. இவங்க ஷேக் ஹசீனாவும் அவங்க சகோதரியும் வெளிநாட்டில் இருந்ததுனால வந்து தப்பிச்சிடுறாங்க. 91ல் தான் வந்து ரிட்டர்ன் வராங்க, வந்து ஜனநாயக போராட்டங்கள் வந்து நடத்துகிறாங்க. அப்போ வந்து எர்ஷாத்துன்னு நினைக்கிறேன், அவர் தான் வந்து அதிபராக இருக்கிறாரு.
ஆமா, எர்ஷாத்.
இப்படி தொடர்ந்து வந்து bangladesh வந்து இராணுவத்தினுடைய பிடியில தான் வந்து இருக்குது. இவங்க 96ல் ஆட்சியை கைப்பற்றின பிறகு மீண்டும் வந்து 2009ல் கைப்பற்றுறாங்க. 2001ல் வந்து எதிர்கட்சி BNP வந்து ஆட்சிக்கு வருது. இப்படி மாறி மாறி வருது. இவங்க வந்தது பிறகும் கூட வந்து இராணுவமும் இவங்களும் வந்து ஒரு சுமூக உடன்படிக்கைக்கு வந்து வந்துடுறாங்க. இப்போ இராணுவத்தோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால தான் இவங்க வந்து ஹெலிகாப்டரில் வந்து அகர்த்தலா வந்து அங்கிருந்து இந்தியாவுக்கு இவங்களால வர முடிஞ்சது. அதனால இது இராணுவத்தை பற்றி வங்கதேச மக்களுக்கு வந்து எப்போதும் அப்படி ஒரு பயமும் அச்சமும் வந்து இருக்குது.
அச்சம் இருக்கு.
இப்போ இந்த ஃபயரிங்ல கூட வந்து அப்புறம் இராணுவத்தையும் வந்து இறக்கியிருக்கிறாங்க. போலீஸு கூடவே வந்து இராணுவமும் இறக்கப்பட்டிருக்குது. அதனால மாணவர்கள் வந்து அதில் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு இராணுவ ஆட்சி வந்து வந்துடக்கூடாது, அல்லது இராணுவத்தின் தயவில் வந்து ஒரு கட்சி வந்து ஆட்சி நடத்தக்கூடாது, அல்லது இராணுவத்தை கூட்டாக வைத்துக்கொண்டு எப்படி அவாமி லீக் ஆட்சி செய்ததோ, அவாமி லீக்ன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கட்சி வந்து ஒரு நாட்டையே ஆளுகின்றது மாதிரி ஒரு ஒரு சூழலை வந்து உருவாக்கிட்டாங்க. அப்படி ஒரு மீண்டும் வரக்கூடாது என்பதில் மாணவர்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அது கடந்த கால பங்களாதேஷினுடைய அந்த வரலாறே வந்து அதுக்கு சாட்சி.
வங்கதேசத்தை வந்து கிட்டத்தட்ட 200 ஆண்டு கால அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறச் செய்தவர் sheikh mujibur rahman அப்படின்ற ஒரு பெயர் அவருக்கு இருக்கு. அதற்கு முன்னர் பிரிட்டிஷோட ஆட்சி, அதற்கு பிறகு பாகிஸ்தானினுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருந்தது. அப்படிப்பட்ட முஜிபுர் ரஹ்மானுடைய சிலை இன்னைக்கு வந்து தாக்குதலுக்குள்ளாக்கப்படுது அப்படின்ற போது நாம் அதை எப்படி புரிந்து கொள்வது? அது எல்லாருமே வருத்தமா பாக்குறாங்க. ஆனா பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய போராட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த விஷயத்தை செய்யறாங்க அப்படின்ற போது அவர்களுடைய தரப்பிலிருந்து அதை எப்படி நம்ம பார்ப்பது?
இப்போ sheikh mujibur rahman வந்து 71ல வந்து முக்தி வாகினின்னு ஆரம்பித்து அந்த விடுதலை போராட்டம், பாகிஸ்தான்லேருந்து விடுதலை அடைகிறதுன்ற போராட்டத்தை வந்து அவர் நடத்துகிறாரு. அப்போ இந்தியா வந்து உதவி செய்து, இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது உதவி செய்கிறாங்க. அதில் வந்து அவங்க வெற்றி அடைந்து தனி நாடாக வந்து உருவாகுது. ஆனால் வந்து காந்தி ஒரு முறை சொன்னார், சுதந்திரத்துக்கு பிறகு காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி வந்து இருக்கக்கூடாது, கலைச்சிடணும். ஏன் அப்படின்னு சொன்னால் அது வந்து சுதந்திர போராட்டத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம், அதுக்கு பிறகு தொடரக்கூடாது. ஆனால் அது தொடர்ந்த பிறகு என்ன ஆச்சுன்னா, அவங்க ஒரு பவர் சென்டராக மாறிட்டாங்க, அவங்க ஒரு ஆளுங்கட்சியாக மாறிட்டாங்க. எதிர்கட்சிகள் யாரும் வந்து வர முடியலை, வந்தாங்கன்னா 356 இதெல்லாம் சேர்ந்து வந்து காங்கிரஸ் வந்து கீழே போய் அப்புறம் பாரதிய ஜனதா வந்து அதுக்கு பிறகு காங்கிரஸ் தன்னை மாற்றி அமைத்து கொண்டு தன்னுடைய தவறுகளை திருத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே இது வந்து நீங்கள் அவாமி லீக் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அவர் ஆரம்பிக்கிற ஒரு கட்சி 75ல் அவர் கொல்லப்படுறாரு. அப்புறம் வந்து இராணுவ ஆட்சி நடக்குது. இவங்க 91ல் வராங்க. இவங்க வந்தது பிறகு இவங்க தொடர்ந்து 15 ஆண்டுகளாக ஆளும் போதே இவங்களும் அந்த மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சியை வந்து கொண்டு வராங்க. அப்போ மக்கள் வந்து அந்த கோபம் வந்து எங்கே திருங்குதுன்னா அந்த கட்சி மேலே, அவாமி கட்சி நிர்வாகிகள், பிரமுகர்கள், அமைச்சர்கள் இவங்கெல்லாம் யாருன்னா அந்த நேரடியாக sheikh mujibur rahman ஆரம்பித்த கட்சியினுடைய வழித்தோன்றர்கள்
நீங்க முதல்ல எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தீங்க, அதை நான் மறுக்கல. பட் நீங்க இப்போ எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறீங்க. இப்போ அவாமி லீக்கோடைய சிம்பிளாகத்தான் அவரை முஜிபுர் ரஹ்மானை பார்க்குறாங்களே தவிர தேசத்தின் தந்தையா வந்து மக்கள் பார்க்கல. இந்த கட்சி ஆமா ஆமா இந்த சூழல்ல, இந்த சூழல்னு இல்லை, நீங்க இந்த 15 ஆண்டுகளாக அந்த எதேச்சதிகாரம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது mujiburrahman வந்து உங்க இந்த கட்சியினுடைய ஸ்தாபகர், இந்த கட்சியினுடைய தலைவர், உங்களுடைய அப்பா வந்து mujiburrahman.
இந்த குறிப்பிட்ட தருணத்துல வரலாற்று சூழல்ல
இப்ப sheikh hasina செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, அவருடைய வாரிசு தானே நீ, அப்போ வந்து அவருக்கும் அதில் வந்து தவறு இருக்கு, குற்றம் இருக்குல்ல அப்படின்னு வந்து ஒரு எதேச்சையாக பார்க்கக்கூடியதான் தவிர, இது ஏதோ வந்து திட்டமிட்டு வந்து வங்கதேச விடுதலை வந்து அவர்கள் மறுத்து விட்டார்கள். அதாவது நீங்க அந்த போராட்டத்தை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அந்த 71 போராட்டத்தில் வந்து இந்த மாதிரி பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்து படுகொலை செய்த அந்த ரஜாக்கர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த குண்டர்கள், அந்த ரசாக்கர்ஸ் வந்து இப்ப ஷேக் ஹசீனாவை வந்து மாணவர்களை சொல்றாங்க.
ரசாக்கஸ்
மாணவர்களை பார்த்து நீங்கள்லாம் வந்து ரசாக்கர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மாணவர்கள் நம்ம இந்தியாவில் ஆன்டி இண்டியன் சொன்னோன்னா, ஆமா சொல்றியா சொல்லிட்டு போ, நாங்கள் ஆன்டி இண்டியன் தான் அப்படின்னு சொன்ன மாதிரி நீ இன்னையிலிருந்து சொல்றியா, இன்னையிலிருந்து நாங்களாம் ரசாக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அப்போ வந்து உண்மையிலேயே வந்து அந்த ரசாக்கர்ஸினுடைய அந்த குற்றங்களை எல்லாம் நாங்கள் செய்கிறோம், அதை ஆதரிக்கிறோம் என்பது பொருள் அல்ல. எங்களை நீ ஆன்டி இண்டியன்னு வந்து சொல்லிட்டா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி தான் அதை பார்க்கணுமே தவிர, மற்றபடி முஜிபுர் ரஹ்மானுடைய அந்த போராட்டத்தையோ வங்கதேசம் விடுதலை அடைந்ததையோ அதெல்லாம் வந்து மாணவர்களோ மக்களோ வந்து கொச்சைப்படுது.
கொச்சைப்படுத்தல. இப்போ சமீப காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா இலங்கையில் இதே போன்ற ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சி, அதற்கு பிறகு அங்கே ஒரு அரசு மாறியது. இன்னைக்கு பங்களாதேஷில், இன்னைக்கு உலகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல கென்யால நடக்குது போராட்டம், நைஜீரியால நடந்துகிட்டு இருக்க போராட்டம், பாகிஸ்தான்ல மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. இந்த போராட்டங்கள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு திட்டம் இல்லைன்னா அரசு அறிவித்திருக்கக்கூடிய சமூக சீர்திருத்த திட்டங்கள்ல ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மாற்றம், இதை எதிர்த்து மக்கள் கிளர்ச்சி நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது எதை உணர்த்துதுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இந்த பொருளாதார நெருக்கடி வந்து 2008 வந்து அமெரிக்காவில் சப்ரைம் நெருக்கடின்னு வந்தது. 90களில் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் வந்து நடந்தது. இப்போ நீங்கள் சொன்ன இப்போ சமீபத்தில் நடந்த பட்டியல் வந்து சொன்னீங்க, அதில் தென் அமெரிக்காவும் இருக்குது. தென் அமெரிக்காலையும் ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் அங்கேயும் வந்து சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ உலகம் முழுவதும் வந்து நீங்கள் உலகமயமாக்கம், தனியார்மயமாக்கம், தாராளமயமாக்கம் 90கள் அறிமுகப்படுத்துகிறாங்க. நீங்கள் இப்போ அந்த 20-30 ஆண்டுகள்லேயே வந்து அது வந்து தோல்வியடைந்து விட்டது. அல்லது வந்து இந்த உலகத்தில் வந்து புதிய பில்லியனர்ஸ் வந்து நிறைய உருவாக்கி இருக்கிற அதே சமயத்தில் ஏழைகள் வந்து மேலும் ஏழைகளாக ஆகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற நிலைமை வந்து உருவாக்கி இருக்குது. அப்போ இந்த ஏழைகளுக்கு ஏதாவது நலத்திட்டங்கள் வந்து கொண்டு வரணும் அப்படின்ற பார்வையே இவங்க வந்து ஒரு சூடுபட்டுட்டு தான் வந்து செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அதுவும் கிடையாது, எல்லா நலத்திட்டங்களையும் வந்து கட் பண்ணியிருந்தாங்க.
இப்ப இந்த உலக ஒழுங்கு அதற்கு அனுமதிக்கிறது இல்லை, மக்களுக்கு ஏதாவது நலத்திட்டம் செய்ய போனா.
ஆமாம், அனுமதிக்கிறது இல்லை. அப்போ வந்து அதை செஞ்சுதான் ஆகணும். அப்படிதான் நம்ம ஊர்ல 100 நாள் வேலை திட்டம்லாம் வந்து வருது. எகைன் அது இருந்தாலுமே கூட ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அது ஒரு தேக்க நிலையை வந்து அடைஞ்சிருக்குது. இப்போ இலங்கையை நம்ம வந்து பார்த்துருக்குறோம், பாகிஸ்தான் அதே மாதிரி பிரச்சனை, ஆப்பிரிக்கா அதே மாதிரி வந்து தென் அமெரிக்கா, எல்லா நாடுகள்லையுமே வந்து பொருளாதாரம் வந்து சுமூகமாக இல்லை.
இப்போ நம்மளுடைய உதாரணத்தை எடுத்துக்கோமே. முன்ன வந்து காய்கறியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கேரட்டோ பீன்ஸோ இந்த மாதிரி ஒரு சீசனில் வந்து விலை உயர்வாக இருக்கும், ஒரு சீசனில் வந்து குறைஞ்சிரும். ஆனால் இப்போ நம்ம அனுபவத்தில் ஒரு 8-9 மாதமாக பார்த்தீங்கன்னா எந்த காய்கறி விலையும் வந்து குறையலை. அது கத்திரிக்காயாக இருந்தாலும் சரி, பீன்ஸாக இருந்தாலும் சரி, கேரட்டாக இருந்தாலும் சரி, எல்லாம் வந்து 100 தொடுது அல்லது 100 வந்து தாண்டுது. இது இப்படி இந்த விலை உயர்வாக இருக்கும் பொழுது வந்து மக்கள் வந்து எப்படி ஒரு சாம்பார் வைக்க முடியும்? அப்போ நம்ம விலைவாசி உயர்வுன்றதை வந்து ஒரு பல பிரச்சனைகள் ஒன்றா வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக அது வந்து பாதிக்குது.
அதான் அடிப்படையானது.
ஆமாம், அப்படி ஒவ்வொரு விஷயமா எடுத்துட்டிங்கன்னா இப்போ கல்வி, சுகாதாரம், மருத்துவம், அப்புறம் வேலை, இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனையை வந்து இந்தியாவிலையும் இருக்குது, பல நாடுகள்லையும் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது ஏதாவது ஒரு தருணத்தில் வந்து மக்கள் அதை வந்து அந்த கோபத்தை வந்து ஆளுகின்றவர்கள் மேலே வந்து காட்டுறாங்க. மக்கள்கிட்ட வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் வந்து பிளான் இல்லாமல் இருக்கலாம். இப்போ இலங்கையில் கூட ஒரு பெரிய மாற்றம் ஒன்றும் வந்துடல. ரணில் விக்ரமசிங்கே வந்து வராரு, அதே பழையபடி திட்டங்கள் தான் வந்து தொடருது. ஆனாலும் அந்த சமயத்தில் அவங்களுடைய கோபம் என்பது வந்து அப்படி ஆட்சியாளர்கள் மேலே திரும்புது. இந்த போக்கு வந்து நீங்கள் குறிப்பிட்டது போல வர இருக்கின்ற நாட்களில் இன்னும் உலகத்தில் பல நாடுகளில் வந்து நடக்கலாம். இப்போவே அமெரிக்காவினுடைய அந்த கடன் பத்திரங்கள் வந்து பல நாடுகள் வந்து வாங்கி வச்சிருக்குது. அதை வைத்துக்கொண்டு அமெரிக்கா வந்து அந்த கடனை வைத்துக்கொண்டு வாழுது. இப்போ அவங்கெல்லாம் ஒரே சமயத்தில் திருப்பி கேட்டாங்கன்னா கொடுப்பதற்கு வந்து அமெரிக்காவால் முடியாது. அப்படி ஒரு பிரச்சனை சமீபத்தில் வந்திருக்குது. இதையெல்லாம் சேர்த்து கூட்டி கழித்து பார்க்கும்போது இது வந்து ஒரு உலகளாவிய ஒரு நெருக்கடியாக வருது. இப்போ மத்திய கிழக்கு பிரச்சனை, அதே போல் ரஷ்யா மீத பொருளாதாரத்துடைய உக்ரைன் போர், அதெல்லாம் வந்து இது வந்து சேருது. அப்போ எண்ணெய் விலை வந்து இன்னும் உயரும். இதெல்லாம் சேரும்பொழுது இந்த போராட்டங்கள், மக்கள் மீதான கோபம் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு.
சரி, இப்போ இப்படிப்பட்ட ஒரு அத்தாரிட்டேரியனான ஒரு கவர்மெண்ட்டை அதை லீட் பண்ண ஷேக் ஹசீனாவை இந்தியா தன்னுடைய நட்பு நாடு, இன்னைக்கும் நம்ம ஷேக் ஹசீனாவை மக்கள் அந்த நாட்டில இருந்து விரட்டி அடிச்சாலும் கூட நாங்கள் அவருக்கு பாதுகாப்பு அளிப்போம், அவருக்கு ஆதரவு அளிப்போம்னு இந்திய அரசு சொல்றதை எப்படி புரிந்து கொள்வது?
இல்லை, இந்திய அரசு வந்து அந்த அவாமி லீக் வந்து நமக்கு நட்பான கட்சி, நட்பான கவர்மெண்ட்டுன்ற கோணத்துலேருந்து அவங்க அணுகிறாங்க. மற்றபடி அங்கே வந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு உணர்வு எப்படி நேபாளில் இருக்குதோ, நேபாளில் வந்து மன்னராட்சி வந்து தூக்கி எறியப்பட்ட போது மன்னராட்சி இருக்கணும், நேபாளமும் தொடர்ந்து ஒரு இந்து நாடாக இருக்க வேண்டும் என்று வந்து இதே ஜெய்சங்கர் போய் பேசியிருக்கிறாரு. அமெரிக்காவில் வந்து ஜிம்மி கார்ட்டர் வந்து பேசியிருக்கிறாரு. அப்போ இந்திய அரசே வந்து அதற்கு தான் வந்து பாடுபட்டது. இன்றைக்கு வந்து நிலைமை வந்து நேபாளில் வந்து மாறிடுச்சு. அதே போல் வங்கதேசத்தையும் இவங்க அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, அந்த நிலைமை வந்து இப்போ மாறிடுச்சு. அதனால் அந்த மக்கள் போராட்டங்களுக்கு வந்து இந்தியா வந்து காது கொடுக்க வேண்டும். அதை பற்றி கருத்து இது வரைக்கும் அவங்க வந்து அந்த போராட்டத்தை ஆதரித்தும் கருத்து சொல்லலை, எதிர்த்தும் வந்து கருத்து சொல்லலை. ஏன் எதிர்த்து சொல்லலை அப்படின்னு சொன்னால் இந்த பயம்தான்.
இப்படி இருக்கும் பொழுது வந்து இந்த போராட்டங்களை வந்து அப்சர்வ் பண்ணுறது, அது வந்து எப்படி ஒரு இடைக்கால கவர்மெண்ட் வருது, அதோடு எப்படி நட்பு வைத்துக் கொள்வது என்று தான் வந்து பார்க்க வேண்டும். ஷேக் ஹசீனாவுக்கு இந்த ஆதரவு கொடுத்துருக்குறாங்க, ரைட்டு. இதை தாண்டி இன்னும் அறிக்கைகள் வெளியிடுறது இன்னும் அப்படி எல்லாம் ஏதோ போனாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாணவர்கள் மக்களுடைய கோபம் வந்து ஷேக் ஹசீனாவை தாண்டி அடுத்தது வந்து நீ காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்லி இந்தியா மேலே திரும்புவதற்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. அப்படி அவங்க வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன் மாதிரி இந்தியா வந்து செய்யாது அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.